அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2 ஏக்கர் 5 சென்ட்டுக்கான சைட்டு பார்க்குறோங்க. 2 ஏக்கர் 5 சென்ட்டு சைட்டு சுற்றி ஃபென்சிங்க. அந்த பவுண்ட்ரி லைன் ஃபுல்லாக நமக்கு வந்து தேக்கு மரம் நட்டுருக்காங்க. சைட்டு ஃபுல்லாக தேக்கு மரம் தான். பவுண்ட்ரி லைன் ஃபுல்லாக தேக்கு மரம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு கம்பத்தில் வந்து சர்வீஸ் வாங்கியிருக்காங்க. சர்வீஸோடு இருக்குங்க. சர்வீஸு போர் போட்டு 2 ஏக்கர் 5 சென்ட்டு. சைட்டில் கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தேக்கு கன்று நட்டுருக்காங்க. தேக்க தோப்போடு இருக்குதுங்க. சைட்டு ஃபுல்லாக தேக்கு மரம் தான். 2 ஏக்கர் 5 சென்ட்டு. பாருங்கள், சைட்டு சுற்றி ஃபென்சிங்க. நம்மளுக்கு வந்து சைட்டு வந்து வழின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ரோடுங்க. இப்போ வழி பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து வழி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா தார் ரோடு. தார் ரோட்லேருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 அடியிலே சைட்டு இருக்குது. இதுதாங்க வழி. நம்மளுக்கு வந்து சைட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் வழி. நம்மளுக்கு ஃப்ளாட் ரோடு வந்து சைட்லேயே போய் முட்டுதுங்க. ஒரு 150 அடியிலே வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து சைட்டு கிடச்சிருது. 2 ஏக்கர் 5 சென்ட்டு. சைட்டு ஃபுல்லாக தேக்கு கன்று நட்டுருக்கு. பவுண்ட்ரி லைன் ஃபுல்லாக தேக்கு மரம் வச்சுருக்கு. நன்றி.